பிரதமர் நரேந்திர மோடி கேரளா மற்றும் தமிழகத்திற்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். தலைநகர் தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் முதல் கட்டமாக கேரளா செல்லும் அவர் திருவனந்தபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இவற்றில் அம்ரித் பாரத் உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகளை தொடங்கி வைப்பதோடு அறிவியல் மற்றும் புத்தாக்கம், மக்களை மையப்படுத்திய சேவைகள், அதிநவீன சுகாதார சேவைகள் போன்றவற்றையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இதில் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையே அம்ரித் பாரத் ரயில் உள்ளிட்ட 3 அம்ரித் ரயில் சேவைகள் அடங்கும். இந்த ரயில் சேவை மூலம் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா மாநில பயணிகள் பயன்பெறுவர். கேரளாவை தொடர்ந்து தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்கின்றனர். பிரதமர் வருகையையொட்டி பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் முழுவதும் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை அறிவித்துள்ளது.